கொரட்டூர் பகுதியில் உரிய ஆவணமின்றி கொண்டுவரப்பட்ட 24 லட்சத்து 32 ஆயிரம் ரூபாய் பறிமுதல். சென்னை கொரட்டூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கெனல் சாலை பகுதியில் தேர்தல் தணிக்கை குழு அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது சொகுசு கார் ஒன்றை மடக்கி சோதனை செய்ததில் 24 லட்சத்து 32 ஆயிரம் ரூபாய் பறிமுதல் செய்தனர். தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதால் 50 ஆயிரத்திற்கு மேல் பணம் கொண்டு செல்லக்கூடாது என தேர்தல் அதிகாரிகள் கூறிய நிலையில் அதற்கு மேல் கொண்டு செல்லப்படும் பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வரும் நிலையில் கொரட்டூரில் பறிமுதல் செய்யப்பட்ட 24 லட்சத்து 32 ஆயிரம் ரூபாயை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதற்கான ஆவணங்களை சோதனை செய்தபோது உரிய ஆவணங்கள் இல்லாததால் அம்பத்தூர் வட்டாட்சியர் தலைமையில் அம்பத்தூர் மண்டலம் 7 அதிகாரிகள் முன்னிலையில் கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.